அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, புனிதமான ரமதானுடைய மாதத்திலே இரண்டு நேரம் என்பது ரொம்ப முக்கியமானது. ரமதானுடைய பகலும் இரவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றாலுமே கூட அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நேரங்கள் இரண்டு. ஒன்று, காலை நாம் சஹர் செய்யக்கூடிய நேரம். நல்லோர்களினுடைய பண்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பார்கள், இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அந்த நேரத்திலே எப்படி சஹர் உணவிலே பரக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ, தசஹரு ஃபைன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, சஹரை நீங்கள் சாப்பிடுங்கள், சஹர் சாப்பிடாமல் நோன்பு வைக்காதீர்கள். நிறைய பேர் சஹர் உணவை ஸ்கிப் பண்றாங்க. இரவு நோன்பு திறந்ததிலிருந்து அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி 1 மணி வரைய, அதுக்கு மேலே எங்களால் சாப்பிட முடியல, அப்படி நாங்கள் கண்டினியூவாக நோன்பு வச்சுருவோம், தண்ணியை மட்டும் குடிச்சுக்குவோம் அப்படின்னு தான் சொல்கிற நபர்களை கேட்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஆனால் அது முறையல்ல. கொஞ்சமேனும் சொல்லப்போனால் ஒரு சில கவலங்களேனும் சஹர் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது பரக்கத்தான உணவு. அந்த உணவினுடைய பரக்கத் பகலெல்லாம் நம்முடைய உடலிலே புத்துணர்வாக, சக்தியாக, ஆற்றலாக அது வெளிப்படும். எனவே சஹர் உணவு எப்படி பரக்கத்தானதோ அதே போன்றுதான் சஹருடைய நேரமும் பரக்கத்தானது. அந்த நேரம் ரொம்பவும் பரக்கத்தானது. எனவே அல்லாஹ்விடத்திலே அந்த நேரத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்கு, தௌபா செய்வதற்கு, துஆக்கள் செய்வதற்கு, திலாவத் செய்வதற்கு, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதற்கு குறைந்தபட்சம் இந்த 30 நாட்களும் அந்த நேரத்தில் ஒரு 4 ரக்காத் தஹஜ்ஜத் தொழுவதற்கென்று நாம் நம்முடைய அட்டவணை படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா சஹருடைய நேரம் நிறைய இடங்களில் நிறைய சமயங்களிலே பார்க்கிறோம், அது வீணான விஷயங்களிலே கழிவதை போன்று உணர முடிகிறது. எங்காவது பேசிக்கொண்டிருப்பது அல்லது அப்படியே சாப்பிட்டு விட்டு மறுபடியும் உறங்கி விடுவது, அதற்கு பிறகு ஃபஜரை சிலர் எந்திரித்து அப்படியே வீட்டிலே தொழுது கொள்வது, அல்லது வேறு சிலர் அப்படியே அதையும் விட்டு விடுவது, இப்படியெல்லாம் நடப்பதை பார்க்கிறோம். எனவே சஹருடைய நேரத்திலே மிகச்சரியாக திட்டமிட்டு குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன் ஒரு 10 விடுத்தம், 10 தடவையாவது நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இஸ்திக்ஃபாருக்கு எக்கச்சக்கமாக இருக்கிறது. இஸ்திக்ஃபார் வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலியுல் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலியுல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, இப்படி நிறைய இருக்குது. இஸ்திக்ஃபார்லே the best இஸ்திக்ஃபார் அப்படின்னா சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவரொருவர் சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை காலையில் ஓதினார், மூக்கினம் பிஹா, நம்பிக்கையோடு, ஆழமான ஈடுபாட்டோடு, இதனால் நமக்கு அல்லாஹ் நிச்சயம் நம்மை பாவத்தை மன்னித்து நம் அந்தஸ்தை உயர்த்துவான், அல்லாஹ் அருளாளன் அன்பாளன், அவன் நம்மை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையிலே எவர் ஓதி அந்த பகலிலே அவர் மௌத்தாகி விடுவாரோ அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்றார்கள் பெருமானார். அல்லது அதே மனிதர் மாலையில் ஓதினார், அதே போன்ற எண்ணம், அதே போன்ற நம்பிக்கை ஓதினார், மறுநாள் காலைக்குள்ளே அவருக்கு மரணம் வந்தால் அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படியோ பகல்லையோ ராத்திரியோ நமக்கு மௌத் வரப்போகுது. ஒன்று பகலில் வரணும், அல்லது ராத்திரிலேருந்து மறுநாள் காலைலக்குள்ளே வரணும். இது ரெண்டை தாண்டி வேறு என்ன இருக்குது? 24 மணி நேரம் இதில் தான் சுற்றி சுற்றி வருது. இந்த இஸ்திக்பாரை காலை ஒரு தடவை, மாலை ஒரு தடவை ஓதிவிட்டால் போதுமானது. நிச்சயம் சொர்க்கத்திற்கு உரியவர் என்கின்ற சமாதானத்தோடு நாம் மரணிக்கலாம். எனவே நாம் இது வழமையாக டெய்லி செய்ய வேண்டிய விஷயம். ரமதானில் குறிப்பாக காலையில் ஒரு 10 தடவை சஹரில், மாலை இஃப்தாரிலே ஒரு 10 தடவை கண்டிப்பாக இதை நீங்கள் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் நீங்கள் கூகுள் செய்து பாருங்கள், சையீதுல் இஸ்திக்பார் என்று போடுங்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பி நிஅமதிக அலைய வ அபூஉ லக பி தம்பி ஃபக்ஃபிர் லீ ஃப இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. கொஞ்சம் நீளமா இருக்க ஹஜரத், அஸ்தக்ஃபிருல்லாஹ் நாங்கள் சும்மா சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவோம், இவ்வளோ பெருசு அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி தெரியுது. இவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதனுடைய சவாபும் பெருசு, அதனுடைய நன்மையும் பெரியது. எனவே குறைந்தபட்சம் அதை நீங்கள் பார்த்தாவது ஓதுவதற்கு இந்த ரமதானிலே ஒரு பழக்கத்தை எடுத்துக்கொண்டால், ரொம்ப ஒன்றும் இல்லை, 3 நாள் நீங்கள் ஓதுனீங்கன்னா 4வது நாள் பழக்கம் மனப்பாடம் ஆயிடும். 3 நாள் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி காலையில் 10 தடவை, சாயந்தரம் இஃப்தாரில் 10 தடவை ஓதி பாருங்கள். 4வது நாள் நீங்களே கண்ணை புத்தி ஓதிடுவீங்க, மாஷா அல்லாஹ் மனப்பாடம் ஆகிடும். எனவே சஹருடைய சமயம் இஸ்திக்ஃபாருக்குரிய சமயம், சஹருடைய நேரம் தௌபாவுக்கான நேரம். கண்ணீர் சொட்ட வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. ஒவ்வொரு நாள் சஹரிலும் 2 ரக்காய் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். நிறைய சகோதரர்களை பார்க்கிறோம், சில நல்ல நபர்களை பார்க்கிறோம், பள்ளிவாசலுக்கு சஹர் செய்து முடித்த உடனே வந்து அப்படியே குர்ஆன் ஷரீஃபை மாஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகை வரை அப்படியே உட்கார்ந்து ஓதிக்கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அந்த நேரம் திலாவத்துக்குரிய நேரம், அந்த நேரம் வந்து இஸ்திக்ஃபாருக்குரிய நேரம். அந்த நேரத்தை மிகச்சரியாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று இஃப்தாருடைய சமயமும் ரொம்ப முக்கியமான நேரம். அதிலும் நாம் தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபட்டு நாம் நம்முடைய அந்த நோன்பினுடைய நன்மையை இழந்து விடக்கூடாது.
நிறைய சகோதரர்கள் முன்னாலேயே வந்து அசர்லேயே வந்து நோன்பாளிகளுக்கு உதவி செய்வதற்கு வருகிறார்கள். அதுவெல்லாம் பாக்கியமானது. எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? நோன்பாளிக்கு உதவி செய்வது சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹு அக்பர். ஒரு சின்ன பேரிச்சம்பழத்தை எடுத்து அவருக்கு கையில் கொடுத்தாலும் கூட அவருக்கு என்ன பலனை அல்லாஹ் தருவானோ அதை நமக்கும் தருவான். எனவேதான் உலகமெங்கும் பாருங்கள், முஸ்லிம்கள் நோன்பாளிகளுக்கு செய்வதிலே போட்டிகள் போடுகிறார்கள். நீங்க ஹரமுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களை கையை பிடிச்சி 4 பேர் இழுப்பான், 4-5 பேர் எடுப்பாங்க. நீங்க எங்க இடத்துக்கு வாங்க, எங்க இடத்துக்கு வாங்க, நாங்க ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இஃப்தாருக்கு வாங்க, இழுத்து கொண்டு போய் நம்மை ஒரு இடத்துல அமர வைப்பார்கள். இது உலகமெங்கும் இருக்குது, மாஷா அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்குது. அது சென்னை போன்ற நகரங்களிலே அதை அதிகமாகவே பார்க்க முடிகிறது. இப்போ நோன்பாளிகளுக்கு உதவி செய்வதற்கென்றே ரிஸ்க் எடுத்து வரணும். இன்னைக்கு நான் போறேன், இன்னைக்கு நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், இன்னைக்கு எனக்கு லீவு தான், நான் முன்னாடியே போறேன், எங்கள் மஹல்லால போய் நான் போய் தான் கஞ்சி எடுத்து வைக்கிறேன், நான் நோன்பாளிகளுக்கு இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்கிறேன். இது தாராளமான மனம். இந்த மனதோடு வந்து நாம் வந்து ஹித்மத்தில் செய்யும் பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பினுடைய பலனையும் கூட்டி தருகிறான், இதர நோன்பாளிகளுடைய நன்மையையும் நமக்கு ஒரு பங்கை தருகிறான். எனவே அந்த மாதிரி விஷயத்திலே தவிர்த்து வேறு காரியங்களில் ஈடுபடுவதை நாம் அந்த நேரத்தை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த இஃப்தாருடைய நேரம் அவ்வளவு பாக்கியமானது. அந்த மாதிரி நோன்பு மாதிரி உடலுக்கு சிறந்த ஆரோக்கியம் உலகத்தில் வேற ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு எல்லா ரிசர்ச்சும் அதான் சொல்லுது. ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு நல்லதுங்கிறான் நோன்பு, சுகர்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறான். ஆனால் நிறைய பேருக்கு சுகர் வச்சா எப்படி நோன்பு வைக்கிறது, பதட்டம் வருமே, எனக்கு பசி வருமே. சுகர்காரங்களுக்கு ரொம்ப நல்லது நோன்பு என்று இன்னைக்கு மருத்துவ ஆராய்ச்சி சொல்லுகிறது. எக்கச்சக்கமான ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் வந்து நோன்பு ரொம்ப சிறப்பானது என்கிறார்கள். இப்போ நோன்பை போன்ற ஆரோக்கியமான ஒன்று உலகத்தில் இல்லவே இல்லை. ஏன்னா விரதத்திலேயே ஒரு தனி ரூட்டை போட்டு இப்படி தான் விரதம் இருக்கணுன்றத கற்றுக் கொடுத்தது இஸ்லாம் மட்டும்தான். வேற எங்கேயும் கிடையாது, வேற எங்கேயும் இந்த மாதிரி கிடையாது, எந்த மதத்திலும் கிடையாது. எனவே தான் ஆச்சரியப்படுறாங்க, பாய் எப்படி பாய் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம காலையில சூரியன் உதயமாறதுக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சு சூரியன் மறையிற வரை எப்படி நீங்க இருக்கிறீங்க, ஆச்சரியமா இருக்கு. நாங்கள்லாம் கொஞ்சம் பால் குடிச்சுக்குவோம், கொஞ்சம் பழம் சாப்பிட்டுக்குவோம், கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்குவோம், அப்படி நாங்கள் அப்படிதான் நாங்கள் நோன்பு இருப்போம். ஆனால் இது எப்படி என்று ஆச்சரியப்படுகிறார்கள் சகோதர சமயத்தைச் சேர்ந்தவர்கள். இப்போ நோன்பு அவ்வளவு ஆரோக்கியமானது. ஆனால் ஒரு நண்பரிடத்தில் பேசும்பொழுது சொன்னார் அவர், அந்த நோன்பை திறக்கும் பொழுது அன்னைக்கு ஃபுல்லாக டே ஃபுல்லாக கிடைச்ச மொத்த ஆரோக்கியத்தையும் ஒரே நிமிஷத்தில் அடித்து தூக்கிடுறோம். கஞ்சி ரொம்ப நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அற்புதமாக அந்த நோன்பாளிகளுடைய வயிற்றுக்கு இதமாக அந்த நோன்பினுடைய அந்த நிலையை மிகச்சரியாக உள்வாங்கக்கூடிய விதத்தில் கஞ்சி என்ற அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதிகப்படியான எண்ணெய் பலகாரங்களை சாப்பிட்டு அல்லது தேவையற்ற விஷயங்களை அந்த நேரத்தில் அதிகமாக எடுத்துக்கொண்டு அந்த நோன்பில் கிடைக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்துட்றோம், நமக்கு ஆப்போசிட்டாக கொடுத்துட்றோம். எனவே முற்றிலுமாக அதை கொஞ்சம் தவிர்ப்பதற்கு முயற்சிங்க. அதில் ஏன் வடை வியாபாரத்தை நீங்கள் கூறு கெடுக்க பார்க்குறீங்களா எதையாவது சொல்லி அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது யதார்த்தத்தை சொல்கிறேன். அதே போன்று அதிகாலை ஃபஜருடைய நேரத்திலும் நமக்கு பொதுவாகவே ஒரு சிந்தனை உண்டு, நிறைய சாப்பிட்டாதான் தெம்பாக இருக்க முடியும் ஃபஜரில். பகலெல்லாம் நம்ம அங்கே இங்கே அலைய வேண்டியது இருக்குது, கடைக்கு போக வேண்டியது இருக்குது, திறக்க வேண்டியது இருக்குது, வியாபாரம் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படிலாம் கிடையாது. நிறைய சாப்பிட்டா தான் அன்னைக்கு பகல் முழுக்க இருக்க வேண்டும் என்ற எந்த பகலெல்லாம் முழுமையாக எனர்ஜியாக இருக்க முடியுன்றது கிடையாது. நீங்கள் எடுத்து பாருங்க, 17வது ராத்திரி 17வது நாள் பத்ரு சஹாபாக்களோட டே கொண்டாடுறோம். அந்த பத்ரு சஹாபாக்கள் 2-3 பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு தான் வாளை ஏந்தி எதிரிகளோடு எதிர்த்து நின்னாங்க. நீங்கள் சொல்லலாம் அவங்களுக்கு 2 பலம். ஒன்று, அவங்க நோன்பு வச்சது ஒரு பலம். இன்னொன்று ஈமானிய பலம். ஈமானிய பலம் அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஈமானுக்கு சொந்தக்காரங்க சஹாபாக்கள். ஓகே தான், சரிதான். ஆனாலும் கூட அந்த 2-3 பேரிச்சம்பழங்கள் அவ்வளோ பெரிய சக்தியை கொடுக்கத்தானே செய்யுது. நோன்பு இயற்கையாகவே தரும். எனவே அதிகப்படியாக எடுத்துக்கொண்டு தான் அந்த டே ஃபுல்லாக நம்ம வந்து கழிக்கணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. பொதுவாகவே அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பினுடைய முக்கியமான காரணிகளில் ஒன்று ஏழைகளின் பசி என்றால் என்ன என்பதை நாம் உணர வேண்டும். அப்படித்தானே? பகலெல்லாம் மற்ற நாட்கள் எல்லாம் நாம் அல்லாஹ் நமக்கு பசியை வைக்கிறதே இல்லை. பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்றோம். ஆனால் தமிழில் சொன்னால் பசி வந்த பின் புசின்னா. ஆனால் நம்மளுக்கு நிறைய சமயங்களில் பசிக்கிறதே இல்லை, ஆனால் சாப்பிட்றோம். ஆனால் நோன்புல பசிக்கணும். பசிக்கும் பொழுது உங்களுக்கு உணர்வு வரணும். ஏழைகளுக்கு இப்படி தானே பசிக்கும், இப்படி தானே ஒவ்வொரு நேரமும் அவங்க பசியோடு இருக்கிறாங்க. எத்தனை லட்ச மக்கள், எத்தனை கோடி மக்கள் உலகத்தில் வெறும் ஒரு நேர சாப்பாடை சாப்பிட்டு விட்டு நேரத்தை கழிக்கிறாங்க. அப்படிங்கிற அவங்களுக்கெல்லாம் டே ஃபுல்லாக எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய வலி இருக்கும் அவங்களுக்குன்றதெல்லாம் நம்ம ஒரு கட்ட நோன்பின் வழியாகவும் உணர வேண்டும். அதை உணர்ந்து அந்த மாதிரியான ஏழைகளுக்கு நமக்கான நம்முடைய பங்களிப்புகள் போய் செய்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதும் ஒரு புள்ளி அதிலே, என்பதும் அது ஒரு காரணம். எனவே நிறைய சாப்பிட்டு தான் நம்ம நோன்பை வந்து சஹர் செஞ்சு நம்ம அந்த நாளை ஃபுல்லாக கழிக்கணும்னு இல்லை. ஒரு சில கவனங்கள் அது கூட போதுமானது தான். அதை ஏற்றுக்கொண்டு கூட நாம் அந்த நோன்பை மிகச்சிறப்பாக ஆரோக்கியமாக கையாளலாம். எனவே ஆரோக்கியத்தினுடைய மொத்தத்தையும் கொண்டு வந்து சேர்த்து தரக்கூடிய விஷயத்தை நோன்பு வச்சிருக்குது. அந்த நோன்புலையும் நம்ம வந்து ஆரோக்கியத்திற்கு மாற்றமாக ஆகிவிடக்கூடாது. நிறைய பேர் நோன்புக்கு முன்னாடி சுகர் செக் பண்றாங்க, லெவலாக இருக்கு ஹஜரத் அப்படின்றாங்க. நோன்புக்கு பின்னாடி போட்டால் தாறுமாறாக ஏறி போச்சு ஹஜரத் அப்படிங்கிறாங்க. நோன்புக்கு முன்னாடி லெவல் கரெக்டாக இருக்குது, நோன்புக்கு பின்னாடி ஏன் அது முரணாச்சே, முற்றிலும் முரணானது. நோன்புக்கு பின்னாடி சுகர் லெவல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கணும், மிக கரெக்டாக இருக்கணும். ஆனால் தாறுமாறாக மாறி இருக்கு ஏன் அப்படின்னா, இயற்கையாக நாம் சாப்பிடுவதிலிருந்து கொஞ்சம் மாறுகிறோம். என்னைக்கா நம்ம டெய்லி வடை சாப்பிடுவோமா? டெய்லி ரெண்டு ரெண்டு வடை சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஆனால் நோம்புல 3 3 வடை சாப்பிடுவோம். நம்ம என்னையே சொல்கிறேன்னா, நான் உங்களை சொல்ல, டெய்லி சாப்பிடுவோம் இல்லையா? இதுவெல்லாம் நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய விதமாக மாறிவிடும். எனவே இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நோன்பு நமக்கு ஆசுவாசத்தை தருகிறது, அமைதியை தருகிறது, அதே போன்று அன்பை தருகிறது. அன்போடு இருக்க வேண்டும். நோன்பிலே ரொம்ப ஒரு பரிவோடு இருக்க வேண்டும், பிறரின் மீது அக்கறையோடு இருக்க வேண்டும், பிறருடைய நலவிலே முந்திக் கொண்டு வந்து செய்ய வேண்டும். இதெல்லாம் நோன்பு மாதம் செய்ய வேண்டிய விஷயம். எனவே இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய நோன்பை மிகச்சிறப்பாக அல்லாஹ்வின் அருளை பெற்றதாக நாம் எதிர்கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீங்கள் எல்லோரும் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள், எங்கே இருந்தாலும் நான் தராவி தொழுகை 20 ரக்காயத்தை மிஸ் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக தொழுதுருவேன். அது இந்த பள்ளிக்கு தான் வாங்கன்னு நான் உங்களை சொல்ல மாட்டேன், எங்கனாலும் போங்க, அது உங்களுடைய சாய்ஸ். ஒரு சிலருக்கு இங்கே பிடிக்கும், ஒரு சிலருக்கு அஞ்சுமன் தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு அசோக் நகர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வடபழனி, அது அவங்க விருப்பம். நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது, அவங்கவுங்க இஷ்டம், யார் எங்கே போய் தொழுவோம். ஆனால் என்கிட்ட கேட்டால் சொல்லுவேன், எங்கேயாவது தொழுவுங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. 20 ரக்காத்துகளையும் ஒரே இடத்தில் தொழுவதற்கு முயற்சியுங்கள். ஏன்னா அப்போ அந்த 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 ஹாஃபிஸினுடைய அந்த 30 ஜுசுவையும் உங்களால் முழுமையாக கேட்டுவிட முடியும். நீங்கள் இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள் மாற்றி மாற்றி தொழுவீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வருவாங்க, ஓதுவாங்க. ஓதக்கூடிய முறையில் நான் வித்தியாசம் சொல்ல மாட்டேன், அளவு வித்தியாசப்படும். இங்கே 1.25 ஜுசு ஓதுவோம், ஒரு சில இடத்துல ஒரு ஜுசு ஓதுவாங்க. இப்போ ஒரு ஜூஸ் இடத்துல ஓதி நீங்கள் ஒரு நாள் தொழுதுட்டு ரெண்டாவது நாள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கால் ஜூஸு முந்தி போயிடும். அப்போ அந்த கால் ஜூஸு கிடைக்காம போயிடும். ஒரு சில இடத்துல 1.5 ஜூஸு ஓதுவாங்க. அடுத்து ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு நாள் அங்கே ஒரு ஜூஸு ஓதுறாங்க, அப்போ அரை ஜூஸு உங்களுக்கு விடுபட்டு போயிடும். கண்டினியூவாக அந்த ஒரு குரானை முழுக்க நீங்கள் கேட்கணும் ரமலான்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்க, அது எங்கனாலும் விருப்பம். இந்த மஹல்லால உள்ளவங்க வேற ஒரு மஹல்லா, நோ ப்ராப்ளம், எந்த பிரச்சனையுமே கிடையாது, அது அவங்க விருப்பம். நம்ம இன்னும் போகக்கூடாதுங்க, நீங்கள் எங்கே தாங்க தொழுவணும் சொல்ல முடியாது, யாருக்கும் அந்த ரைட்ஸ் கிடையாது. எனவே எங்காவது போங்கள், முழுமையாக 20 ரக்காத்தை தொழுங்கள், கண்டிப்பாக அதை தவற விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகளையும் கூட்டி வாருங்கள். சின்ன பிள்ளைகளை கூட்டு வந்து நிப்பாட்டி வச்சு தொலை வைங்க. ஏங்க சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொன்னா கேட்காதீங்க, கூட்டுவாங்க. உங்களுடைய இளம் பிள்ளைகளை கூட்டு வாருங்கள், ஆர்வப்படுத்துங்க. பா ரமலான்னா நோன்பு வைக்கிறது மட்டும் இல்லைப்பா, தொழணும்பா வாயா, ரொம்ப இல்லை 4 ரக்காயத்தா தொழுது இன்னைக்கு சொல்லுங்க, நாளைக்கு 2 ரக்காயத்தை சேர்த்து சொல்ல சொல்லுங்க. தராவீகினுடைய முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள். சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் அடுத்த தலைமுறை தராவி தொழாத தலைமுறையாக மாறிவிடும். எனவே அன்பர்களே, இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு வல்ல அல்லாஹ்விடத்திலே ரமலானிலே மிகச் சிறப்பாக நாம் எதிர்நோக்குவோம். அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பி ஹக்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வ அஸ்ஹாபிஹி.